கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே முகத்துல ஒரு நல்ல ஒரு சிரித்த முகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு அன்பர்களை பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுமே இவங்களை ரொம்ப பிடிக்கும். அவன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரியாக இந்த கன்னிராசி அன்பர்கள் எப்போதுமே எல்லாரையுமே கவரக்கூடிய ஒரு தன்மைகளாக தான் இருப்பாங்க.
இப்படிப்பட்ட
இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல வக்ரமாகிறார். இந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனி பகவான் மிக பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யாவிட்டிலும் ஒரு ஒரு நல்ல ஒரு பலன்களையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். ரொம்ப பெரிய அளவுக்கு தீமையும் கொடுக்க மாட்டாரு, ரொம்ப பெரிய அளவுக்கு நன்மையும் செய்யும்.
சில பேருக்கு
நன்மையை கொடுக்கும், சில பேருக்கு கெடு பலன்களை கொடுக்கும். அது எப்படி மேடம் கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடத்தையும் வக்ர பார்வையாக பாக்குறதுனால அந்த சனி பகவான் நான் முதல்லயே சொல்ற மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வச்சிருப்பீங்க கன்னிராசி என்பர்கள்.
நான்காம்
அது எல்லாத்தையுமே துரிதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. உலகெங்கும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ரம் அடைய போறார். பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் சனி வக்ரம் ஆகிறார். அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை எதிர்மறையாக மாற்றிக்கொள்கிறார். அதுதான் அந்த கிரகங்களினுடைய வக்ரத்தன்மை. எப்போதுமே நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த சாயா கிரகங்களாகப்பட்ட ராகு கேதுக்கள் எப்போதுமே வக்ரத்தன்மையோட இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு டயத்துல மாத்திரம் அந்த வக்ரத்தை பெறுகின்றன. இப்போ இந்த பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் வக்ரம் பெறுகின்ற அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்ப அடைகிறார் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி தான் அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாதங்களுக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்கள், மாற்றங்கள் என்ன விதமான ஒரு இம்பாக்டா இந்த காலகட்டத்துல கொடுக்க போகுது. எல்லா ராசி என்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனது மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த வக்ரம்ன்றது அந்த அதிசாரம் பெறும் போது பின்னோக்கி நகர்கிறார். இப்போ ஒரு ராசியில இருக்கும்போது அந்த ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்தையா கடந்து செல்லும் போது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பின்னோக்கி மீண்டும் மறுபடியும் அந்த பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனியினுடைய தன்மை. இப்போ இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த டயத்துல நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் நோட்டிபிகேஷனா வரும். கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே முகத்துல ஒரு நல்ல ஒரு சிரித்த முகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு அன்பர்களை பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுமே இவங்களை ரொம்ப பிடிக்கும். அவன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரியாக இந்த கன்னிராசி அன்பர்கள் எப்போதுமே எல்லாரையுமே கவரக்கூடிய ஒரு தன்மைகளாக தான் இருப்பாங்க. அது வீட்டுக்கு பிடிக்காதவங்க வந்தா கூட இவங்களை பார்த்துதான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கன்னிராசி ஆஹ் கன்னிராசி அன்பர்களினுடைய ஒரு தேஜஸ் ஆகப்பட்டது பாத்தீங்கன்னா ஒரு தெய்வ ஒரு முகமாக இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு தெய்வம் தெய்வ அனுகூலம்னு சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, அந்த அவங்கள பார்த்தாலே என்னமோ ஒரு தெய்வத்தை பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்களினுடைய முகப்பொலிவு பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு தேஜஸாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல வக்ரமாகிறார். இந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனி பகவான் மிக பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யாவிட்டிலும் ஒரு ஒரு நல்ல ஒரு பலன்களையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். ரொம்ப பெரிய அளவுக்கு தீமையும் கொடுக்க மாட்டாரு, ரொம்ப பெரிய அளவுக்கு நன்மையும் செய்ய மாட்டாரு. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்போது அந்த பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப விரக்தியான வாழ்க்கையே கடந்த ஒரு சில ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ பாத்தீங்கன்னா எல்லா ஒரு விஷயங்களிலும் கொஞ்சம் ஒரு ஈடுபாடுன்றது அதிகமாக வரும். எல்லாத்துலயுமே ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஒரு சொத்து வாங்கணும்னு ஒரு முயற்சியே செய்யாத இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த நான்கரை மாதத்துல நமக்குன்னு ஒரு சொத்து வாங்கிக்கணும், நமக்குன்னு சில விஷயங்களை செஞ்சு வச்சுக்கணும், நமக்குன்னு ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்து வச்சுக்கணும் இன் ஃபியூச்சருக்கு, இப்படியெல்லாம் அந்த ஒரு விரக்தியிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கலத்திரம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள்ல இருந்து நிறைய கன்னிராசி என்பர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதகம் நல்ல முறையில இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். இதே இது உங்களுக்கு தசாபுத்தியும் கோச்சார கிரகங்களும் சரியில்லாத பட்சத்துல உங்களுக்கு அது ஒரு கடுமையான பலன்களை பிரிவுன்றத கண்டிப்பா கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. வீட்டுக்கு வந்தாலே ஒரு தலைவலியோடு வரக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஆஹ் பெரிய ஒரு முன்னேற்றங்கள் அடைவதற்குண்டான ஒரு நேரம். அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வை அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. சில பேருக்கு நன்மையை கொடுக்கும், சில பேருக்கு கெடு பலன்களை கொடுக்கும். அது எப்படி மேடம் கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அவங்க அவங்க ஜாதகப்படி தசாபுத்திப்படி அந்த கோச்சார கிரகங்கள் கெடு பலன்களையும் நல்ல பலன்களையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்ப இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு நிறைய மருத்துவ ஒரு செலவுகள்ல மாட்டிட்டு இருக்கிறாங்க, தன்னுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருக்கிறாங்க, குழந்தைகளுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வந்துருச்சு, காலேஜ் படிக்கும் போது பிரச்சனைகள் வந்துருச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா காலேஜ்ல சரிவர படிக்க முடியல, அவ இங்க இருந்தாதான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறான்னு சொல்லிட்டு நாங்க ஹாஸ்டல்ல போய் சேர்த்தோம், அங்கேயும் பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இருக்கா, அவளால ஒரு சரியா படிக்க முடியல அப்படின்னு அந்த குழந்தைகள் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாமே இந்த காலகட்டம் சாலிடா உங்களுக்கு அது ரெக்டிஃபை ஆகக்கூடிய ஒரு தருணம் தான். பெரிய அளவுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். இந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய அவர்களினுடைய கையில பாத்தீங்கன்னா ஐயப்பனுடைய சா படத்தை நீங்க கையில கொடுங்க. ஒரு சின்ன படமா இருந்தா கூட சரி, அந்த ஐயப்பனுடைய படத்தை கொடுங்க. கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு திருப்பத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களும் வயத மிடில் ஏஜ்டு பர்சனா இருக்கிறீங்க, இல்ல வயதானவர்கள் யாரா இருந்தாலும் இந்த சனி வக்ர காலகட்டத்துல ஆஹ் ஐயப்பனை வழிபாடு பண்றது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள், அதாவது வெளிநாட்டுல வேலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து நாங்க இந்தியாவுக்கு வந்து வேலை பண்ணலாம்னு பாக்குறோம், அதுக்கு எனக்கு ரெண்டு மூணு ஆஃபர் வந்திருக்கு, அதெல்லாம் வர்றது சரியா அப்படின்னு கேக்குறவங்களுக்கும் கண்டிப்பாக வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வருவதற்கு உண்டான ஒரு அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இதனால உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றம், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல ஒரு தனி நபராக இருந்த அந்த தோஷ காலகட்டங்கள் முடிஞ்சு போகுது, இதோட முடியுது. அதனால நீ நீங்க மீண்டும் உங்களுடைய சொந்த ஊருக்கு வருவதற்குண்டான ஒரு தருணம் தான் இந்த சனி வக்ர காலகட்டம். அதனால மீண்டும் உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, அடுத்து குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள், சொந்தமாக வீடு வாங்குவதற்கு எந்த அளவுக்கு ஒரு விரக்தி தன்மையோட இருந்தீங்களோ இந்த கன்னிராசி என்பர்கள் இப்போ ஒரு மன மகிழ்ச்சியோடு ஒரு நல்ல ஒரு இன்பமான ஒரு சூழ்நிலையோடு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது. இந்த சனியினுடைய வக்ர பார்வையாகப்பட்டது உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல பார்க்கிறார். வக்ர பார்வை ஒன்பதாம் இடத்துல பார்க்கும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் துரிதமாக வந்தடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில இடத்துல தந்தை வழி உறவுகள்ல சில கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கொஞ்சம் அதிகமாகவே கருத்து வேறுபாடு வரும். ஆனா உங்களுக்கு உண்டான ஒரு சொத்து பிரிக்கிறதுல அந்த கோர்ட்டு கேஸ்ன்னு போகிறதுக்கு உண்டான ஒரு டைமாகவும் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த ராகு பகவானும் வக்ரமாக இருக்கிறதுனால அந்த வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆனா உங்களுக்கு வர வேண்டிய ஒரு சொத்துக்கள் கண்டிப்பாக வந்து சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போது. நான்காம் இடத்தையும் வக்ர பார்வையாக பார்க்கறதுனால அந்த சனி பகவான் நான் முதல்லயே சொல்ற மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வச்சிருப்பீங்க கன்னிராசி என்பர்கள், அது எல்லாத்தையுமே துரிதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது.
வீடு கட்டி வாடகைக்கு விடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் மிக எளிதாக நடைபெறக்கூடிய ஒரு நேரம். நிறைய கன்னிராசி என்பர்கள் செகண்ட் ஹேண்ட் வீட்டு, அதாவது ரீசேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டை வாங்கி அதன் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சுட்டு வந்து இங்க இந்தியால செட்டில் ஆகக்கூடியவர்கள் உங்களுடைய பணத்தை ஒரு நல்ல ஒரு இடத்துல முதலீடு செய்யும் போது அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி நீங்க ச ஐயப்பனை வழிபாடு பண்ணும் போது ஒவ்வொரு சாட்டர்டே வழிபாடு பண்ணலாம், இல்ல உங்களுக்கு புதன்கிழமை வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரியான ஐயப்பனை பிரார்த்தனை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் திருமண ஏற்பாடுகள்ல ஒரு துரிதமான ஒரு முயற்சிகள் இருக்கும். இதனால் வரைக்கும் ஒரு மந்தத்தன்மையே இருக்கும். ஒன்னா வரன் பார்க்கும்போது வரன் பிடிக்காதுன்னு நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க, இல்ல உங்களுக்கே பிடிச்சாலும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு பிடிக்காது. இப்படி ரெண்டு பேருக்கும் பிடிக்கும் போது ஜாதகம் பொருத்தம் இருக்காது. இப்படி இந்த மாதிரியான ஒரு மந்தத்தன்மை நிலவிட்டு இருந்த அந்த கன்னிராசி அன்பர்களினுடைய திருமண முயற்சிகள்ல இப்போ எல்லாமே கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எல்லா ஜாதக பொருத்தம் இருக்கும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், உங்களுடைய பெற்றோர்களுக்கும் பிடிச்சிருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா விரைவாக செயல்பட்டு பொண்ணு பாக்குறது, மாப்பிள்ளை பாக்குறது எல்லாத்தையுமே செஞ்சு ஒரு பிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி வக்ரமாகவே இருக்கிறார் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கும்? அதுவும் சனி பகவான் உங்களுடைய கும்ப ராசியிலேயே இருப்பார் சில பேர் ஜாதகப்படி. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.